தேர்வாணைய உறுப்பினர்கள் நியமன வழக்கில் ஆறு வாரத்தில் பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு அண்மையில் பதினோரு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர். இதில் தகுதியற்றவர்களையும் அதிமுகவினரையும் நியமித்திருப்பதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞர் சமூக நீதி பேரவை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தலைமை நீதிபதி S K Kaul, M M Sundaresh தலைமையிலான அமர்வு முன்பு இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது நியமனம் தொடர்பாக தமிழக அரசும் தேர்வாணைய செயலாளரும் ஆறு வாரத்துக்குள் பதிலளிக்குமாறு ஆணையிட்ட நீதிபதிகள் மார்ச் முப்பத்தொன்றாம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்தனர்.
வழக்கு விசாரணையின் போது தலைமை நீதிபதி அவர்கள் மாவட்ட நீதிபதியாக நீட்டிப்பதற்கு தகுதியில்லாமல் கட்டாய ஓய்வில் செல்ல வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் உறுப்பினராக நியமித்துள்ளது எப்படி என்று தலைமை வழக்கறிஞரிடம் முறையிட்டார். இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
தேர்வாணைய உறுப்பினர் நியமனத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் ஆளும் கட்சியினரே நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் வழக்குரைஞர் பாலு குற்றம் சாட்டினார்.
அடுத்த வாரிசின் பயணம் முடிந்த பிறகு பெரியவரின் தூதுவராக அதே ஊர்களுக்கு செல்கிறாராம். கேலிக்கும் கிண்டலுக்கும் பெயர் போன அந்த முன்னாள் மந்திரி. தேவையில்லாமல் யாரும் குழம்ப வேண்டாம், இந்த முறையும் அண்ணன் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று முக்கிய நிர்வாகிகளிடம் அடித்துச் சொல்கிறாராம். தகவல் கேள்விப்பட்ட அடுத்த வாரிசு இது குறித்து பெரியவரிடம் கேட்கிறேன் என சொல்லி உள்ளாராம்.